Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
நெல் ஈரப்பத அளவு குறித்து ஆய்வு செய்ய வந்த மத்திய குழுவினர் நாளை ஆய்வு பணிகளை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் தீபன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். தீபன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நிவேதிதா. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் முற்றிலுமாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. அதே போன்று குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருந்த அந்த அறுவடைக்கு எடுத்து செல்லப்பட்ட நெல் மூட்டைகள் அனைத்தும் மழையில் நனைந்து முற்றிலும் சேதமானது. உடனடியாக இதற்கு நிவாரணம் வழங்க வேண்டும், நெல் கொள்முதல் நிலையங்களை முறையாக பராமரிக்க வேண்டும் என்பது குறித்து பல்வேறு தரப்பினர் கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் சார்பாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த 17% நெல் ஈரப்பதம் இருந்தால் அதை கொள்முதல் செய்யலாம் என மத்திய அரசு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அதன்படிதான் கடந்த ஆண்டுகளாக அந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்து வந்தார்கள். இந்த நிலையில் தற்போது தொடர் மழையால் அந்த நெல் மூட்டைகள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதால் அந்த 17% 22% அந்த நெல் ஈரப்பதத்தை உயர்த்தி தர வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய விவசாயிகளிடம் வந்து நெல்லை வந்து கொள்முதலை நாங்கள் மேற்கொள்ள முடியும் என தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் தெரிவித்தது. அதன் அடிப்படையில் மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் 8 பேர் கொண்ட குழு நேற்றிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று திருச்சியில் ஆய்வு மேற்கொள்ள இருந்த அந்த மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் திடீரென்று அவருடைய திட்டத்தை மாற்றிக்கொண்டு நேரடியாக நாமக்கல், கோயம்புத்தூர் சென்றுள்ளார்கள். எதற்காக நாமக்கல், கோயம்புத்தூர் சென்றார் என்றால், இந்த நெல் கொள்முதல் மூட்டைகளை அனைத்தையும் செறிவூட்டப்படக்கூடிய ஆலை வந்து நாமக்கலும் மற்றும் கோயம்புத்தூரில் தான் இயங்கி வருகிறது. ஆகையால் இப்ப 22% ஈரப்பதம் கொண்ட நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்தால் அவற்றை முறையாக செறிவூட்டுவதற்கான அனைத்து இயந்திரங்களும் இருக்கின்றதா அல்லது இடவசதி இருக்குதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காக மத்திய உணவு பாதுகாப்புத்துறை குழு வந்து தற்போது நாமக்கல் மற்றும் கோயம்புத்தூர் சென்று ஆய்வு மேற்கொள்ளார்கள். அங்கு ஆய்வு மேற்கொண்ட பிறகு நாளை திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் மற்றும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட பிறகு அந்த 22% ஈரப்பதம் கூடிய நெல்களை எவ்வாறு கொள்முதல் செய்யலாம் அல்லது சில கட்டுப்பாடுகள் விதிக்கலாமா என்பது குறித்து அதன் பின்புதான் தெரிய வரும்.
முழு விவரங்களுக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.